சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருட ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வர ஆலய புறவிட விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் அருமையான மாலை பொழுதிலே ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டி செல்ல ஒரே நோக்கத்தோடு தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. ஜம்ப் பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது. பரிசு தொகை வெல்வதற்கு சூரக்குடியை சேர்ந்த செல்விட்ட வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று போராடிய அத்துணை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு கலந்து கொண்ட அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காளையை எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் என்று சொல்ல ஒரே நோக்கத்தோடு அவர்களும் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்ட ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு மலம்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று சிவம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்ட ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆர ஆர்வம் செய்யுங்கள். காலைனா இது இல்லையா கால வாழ எவ்வளவு பிடிச்சுக்க, பக்கத்தில் வந்தால் வந்து ஆடுவேன் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு சூரக்குடியை சேர்ந்த செகுட்டுஅய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? அடங்க மறுக்கின்ற ஒற்றை காரி காளையா? அடக்க துடிக்கின்ற 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைனா இது இல்லையா? காளை எங்க பாத்திரம் பரிசுத்தை வெல்வதற்கு காரி காளையா? 9 மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டவினார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பசுவன் ஒத்த வீடு பாண்டியபுரம் அவர்களது காலையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை அடக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெள்ளலூர் நேர சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம். காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்வது காளையா காளையர்களா? போட்டி ஏன் இது இல்லையா போட்டி? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், ஆர ஆரம் செய்யுங்கள். காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க தம்பி, எந்திரிக்காத தயவு செய்து. நீ வர்ற வடங்க தயவு செய்து எந்திரிக்காது யாருக்கு முன்னாடி. சிறப்பாக விளையாடிய மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாற்றின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரைஸ்.